தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருவதுதான் நடிகர் சரத்குமார். நடிகர் சரத்குமார் நடித்த பல படங்களும் சூப்பர் ஹிட் படங்களாக அமைந்தன. இந்த நிலையில் நடிகர் சரத்குமாரின் மகள் வரலட்சுமி சரத்குமாருக்கு ஜூலை இரண்டாம் தேதி திருமணம் நடக்க இருக்குது. இதனால் நடிகர் சரத்குமார் வீட்டில் சரத்குமார் மனைவி சாயாதேவி, ராதிகா சரத்குமார், சரத்குமார் மூணு பேரும் சேர்ந்து வரலட்சுமி சரத்குமாருடைய திருமண வேலைகள்லாம் மிகவும் பிஸியாக பார்க்குறாங்களாம். நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கு திருமணம் தாய்லாந்தில் நடக்க இருக்குது. திருமணத்துக்கு முன்னாடியே நடக்கக்கூடிய ரிசப்ஷன் எல்லாம் மும்பை தாஜ் ஹோட்டலில் நடக்க இருக்குதான். திருமணத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ரிசப்ஷன் எல்லாம் சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடத்துறதுக்கு சரத்குமார் அவர்கள் திட்டமிட்டிருக்காங்களாம். அதாவது நடிகை சரத்குமார் அவர்கள் சாயாதேவியை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு வரலட்சுமி சரத்குமார், பூஜா சரத்குமார் என ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கருத்து வேறுபாடு விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் ராதிகாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ராகுல் சரத்குமார் என்ற ஒரு பையன் இருக்கான். நடிகை வரலட்சுமி சரத்குமாருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுலேருந்தே நடிகர் சரத்குமார் வீட்டில், அதாவது சாயாதேவி, ராதிகா சரத்குமார், வரலட்சுமி எல்லாருமே சேர்ந்து தான் வரலட்சுமி சரத்குமாருடைய திருமண வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமார் அவர்களுடைய திருமணத்திற்காக அழைப்புதல் கொடுக்க கிளம்பிட்டாங்க. முதல் வேலையாக நடிகர் ரஜினிகாந்த் வீட்டிற்கே போயிட்டு நடிகை சரத்குமார், சாயாதேவி, ராதிகா சரத்குமார் எல்லாரும் திருமண அழைப்புதல் கொடுத்து ரஜினிகாந்த் அவர்களே திருமணத்துக்கு அழைச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை சுனைனா அவங்க அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அந்த பதிவு பார்த்தா ரசிகர்கள் பலரும் என்ன மேடம் உங்களுக்கு திருமணமா என பலரும் பலவிதமான கேள்விகளை கேட்குறாங்க. காதலில் விழுந்தேன் திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் சுனைனா. இவங்க அந்த திரைப்படத்துக்கு பிறகு மாசிலாமணி, திருத்தணி, வம்சம், நீர்ப்பறவை, தெறி, கவலை வேண்டாம், ரெஜினா, கில்லுக்குப்பட்டி, தொண்டன், லத்தி என பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க தமிழ் மொழி படங்கள் மட்டும் இல்லாமல் தெலுங்கு நடிச்சிருக்காங்க, வெப் சீரியல் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் நடிகை சுனைனா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியை பதிவிட்டிருக்காங்க. அதாவது தனது காதலுடன் கை கோத்திருக்கும் புகைப்படத்தை ஷேர் பண்ணி லாக் அப்படின்னு பூட்டியிருக்க இமேஜை பதிவிட்டிருக்காங்க. அதை பார்த்த ரசிகர்கள் பலரும் என்ன சுனைனா மேடம் திருமணம் பண்ணிக்க போறீங்களா, உங்களை திருமணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை என்ன, நடிகரா இல்லை தொழிலதிபரா, எப்போ திருமணம் என்ன பலரும் பலவிதமான கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple two point zero சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.